வீடா போய் பிச்சை எடுத்துட்டு வராங்க. நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு பச்சை டப்பா போட்டுக்கிட்டு மாதிரியா கொட்டடிச்சிட்டு போய் கேட்பாங்க. இவர்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறது பிறப்புனால இல்ல, அவர் சேர்ந்த வேலையினால். ஏன் உழைச்சில Islam வந்து உழைச்சில திங்க சொல்லுது, இப்படி வாங்கி திங்க கூடாத, உயிர் போயிருங்கிற கட்டத்தெல்லாம் யாசிக்கணும் Islam த்துல. Islam சொல்லு தந்த வழிமுறை என்னன்னு கேட்டா, உயிர் போயிரும்டா மட்டும்தான் அடுத்தவன் கையேந்தணுமே தவிர வேற சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கையேந்த கூடாது. வேலை கிடைக்கல, மூட்டை தூக்க முடியல, அந்த மாதிரி எவனும் எந்த வாய்ப்பும் தரமாட்டேங்கிறான், ஒரு பழைய பேப்பரை பொறுக்கி கூட விற்கிறதுக்கு உடம்புல ஜீவன் இல்ல, அந்த மாதிரியான ஆட்களுக்கு அனுமதிக்கப்பட்டதை திடகாத்திரமா இருக்கிற நீ செய்யறியே அப்படிங்கிறதுக்காக வேண்டி Islam வெறுக்குது. அந்த திருமண நேரத்துல தான் அதை ஒதுக்குவான், பள்ளிவாசல ஒதுக்க மாட்டான், சோத்துல ஒதுக்க மாட்டான். நல்லா விளக்கணும். குடும்பங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து இருக்கும் போதுங்க, அந்த பெண்ணுடைய நிலையிலிருந்து பாருங்க, உங்க புருஷன் என்ன பண்றாரு, அவரு தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு வர்றாரு, அப்படி நிலைய உங்க மகளுக்கு நீங்க கொடுப்பீங்களா? இதுக்காக வேண்டி அவர் சொன்னபடி பக்கீர் சாக்கள் என்று சொன்னால் அதை தொழிலா செய்தார்களே ஆனால் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. அது உண்மை. அது தொழிலை விட்டுட்டாரே ஆனால் வேற தொழில் செஞ்சால் கொடுப்பார்கள். அப்ப சாதி இல்லைன்னு விளங்கிக்கணும். இந்த பட்டாணிங்கிறாங்கல்ல, பட்டாணிங்கிறவங்களுக்கு மத்தவங்க பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது உண்மைதான். அது பள்ளிவாசல்ல ஒன்னா இருப்பாங்க, ஒரு தட்டுல சோறு திம்பாங்க, ஆனா பொண்ணு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா, பட்டான்னு சொன்னா வடநாட்டுல ஊப்பியில இருக்கிற ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு தாலுகாவுக்கு பேர் தான் பட்டான்கிறது, உத்தரப்பிரதேசத்துல. அந்த பட்டான்கிற ஏரியாவுல ஒரு கலவரம் ஏற்பட்டு அங்க முஸ்லீம்கள் வாழ முடியாத நிலையில தமிழகம் அமைதி பூங்காண்டு கேள்விப்பட்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் குடியேறிய மக்கள் தான் பட்டான்கள். பெரிய பயங்கர கலவரம், இந்த நவகாளிலாம் நடக்குது பாருங்க, அந்த மாதிரியான காலகட்டத்தில் நடந்த கலவரத்தில் அங்க வாழ முடியாம இருக்கிற சட்டி பொட்டிலாம் தூக்கிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க யாரு? பட்டான்கள். பட்டான்னா பட்டாணி என்ற பகுதியை சேர்ந்தவர்கள், பட்டாணியர்கள்ங்கிறாங்கல்ல, அதை சேர்ந்தவங்க. இவங்க தாய்மொழி உருது. உங்களுக்கு இங்க உருது பேசுற முஸ்லீம்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாம் தாய்மொழி உருது, அங்கிருந்து வந்தவங்க பட்டான்கள்ங்கிறவங்க. உருது தான் உங்களுக்கு தெரியும், Tamil தெரியாது. என்ன பேசுவாங்களே தவிர வீட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள உருது தான் பேசிக்கிடுவாங்க. அப்ப திருமணம் முடிக்கும் பொழுதுங்க மொழி முக்கியமா அது வந்து பெரிய பிரச்சனை ஆகும். இவன் பொண்டாட்டியை வர்ணிப்பான், மொழியில வர்ணிச்சனா அவளுக்கு புரி சந்தோஷப்படுவா. இவன் காரப்புறன்னு இருந்தா சொல்ல, அவ ஒண்ணு கிடக்கு ஒண்ணு புரிஞ்சுக்கிற, சரியா வருமா? ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுல வந்து பேச வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் திருப்திப்படுத்த வேண்டி இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரு அந்யோன்யம் வரணும்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரே மொழியா இருக்கணும். ஒரு மலையாளத்து பொம்பளை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னா நாங்க எப்படி குடும்பம் நடத்துறது? வெறும் தாம்பத்தியம் மட்டும் நடக்குமே தவிர மற்ற சந்தோஷங்கள்லாம் இழக்க வேண்டி வந்துடும். மற்ற எவ்வளவு திருமண வாழ்க்கை வெறும் தாம்பத்தியம் மட்டுமா? எத்தனை விஷயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷப்படுத்த வேண்டி இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் ஐஸ் வைக்க வேண்டி இருக்கு, புகழ வேண்டி இருக்குது, காரியம் ஆகுறதுக்காக வேண்டி இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் இருக்குது. அது நடக்குமா? நடக்காது. அதுக்காக வேண்டி கொடுக்க மாட்டாங்க. இதை தவிர வேற வேற பிரிவுகள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் கொடுத்துருவாங்க.
ஒண்ணு செய்யற தொழிலை வந்து அவங்க விடாதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொன்னு தாய்மொழி உருது இருக்கிறதுனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது குடும்ப வாழ்க்கைக்கு மட்டப்படுத்துறதுக்கு இல்ல. இவங்களும் அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. அதை விளங்கிக்கணும். இவங்களும் அவங்களும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. எப்படி வாழ்க்கை நடத்த, எப்படி மேட்ச் ஆகும், எப்படி சரியா வரும்? இது இதுதான் அடிப்படைங்க. இது போக இந்த பிரிவுகள் மத்த மத்த பிரிவுகள் இன்னும் நிறைய இருக்கு, அதையும் தெரிஞ்சுக்கணும். சில பகுதியில ராவுத்தரும்பாங்க, சில பகுதியில மரைக்காயரும்பாங்க. இதெல்லாம் கூட தொழில்னால வந்த பேர் தாங்க. ராவுத்தண்டா என்ன? குதிரையை ட்ரைனிங் பண்றவனுக்கு பேர் ராவுத்தர். யானைக்கு பயிற்சி கொடுத்தா மாவுத்தன். Tamil ல யானைக்கு பயிற்சி கொடுக்கிறவனுக்கு பேர் என்னது? மாவுத்தன். குதிரைக்கு பயிற்சி கொடுக்கிறவனுக்கு பேர் ராவுத்தன். அந்த காலத்துல முஸ்லிம்கள் என்ன பண்ணாங்க? தமிழகத்து முஸ்லிம்கள் அரபு நாட்டு குதிரைகளை இறக்குமதி பண்ணி அதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பாண்டிய மன்னர்களுக்கு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குதிரை படைக்கு குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கிற வேலை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த தொழில் செஞ்சதுனால ராவுத்தர்கள் என்று சொல்லப்பட்டார்கள். இப்ப என்ன நீ குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறியா? இப்ப ஏன் ராவுத்தருங்கிற உன்னைய? இது தப்பு. இப்ப எங்க ஆளுக்கு எவனும் குதிரை மேய்க்கிறது இல்ல, பேரோடவே சேர்த்துக்கிறான். இப்ராஹிம் ராவுத்தர், இப்ராஹிம் குதிரை மேய்க்கிறவன். நீ குதிரை குதிரை மேய்க்கும் போது போடு, இப்ப என்ன குதிரையா மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற? இது விஷயம். மரைக்கார் மரைக்காருங்கிறாங்களே, கடலோர பகுதியில தான் மரைக்காயர் இருப்பாங்க. மரைக்காயர்னா மரக்கலாயர். மரக்களம்னா என்ன? தோணி, படகு. படகு ஓட்டி கொண்டு வணிக கடல் வழி வாணிபம் செய்தவர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. இங்க இருந்து இலங்கைக்கு சரக்கு ஏத்திட்டு போறது, அங்க இருந்து மலேசியாவுக்கு ஏத்திட்டு போறது. அந்த காலத்து கப்பல்ல, மரக்கப்பல்ல, மரக்களத்திலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர்கள் கடலோர பகுதியில வியாபாரிகளா இருந்ததுனால மரக்கலாயர் என்று சொல்லப்பட்டு மரைக்காயர் என்று மருவியது. இப்போ உள்ள எவனும் மரக்களம் ஓட்டுறது இல்லை, ஏறக்கூட தெரியாது நம்ம ஆளுகளுக்கு. இவன் என்ன பண்றான், பேருக்கு பின்னாடி மரைக்காயர்னு அதை ஒரு குழப்ப பருக்கு மரைக்காயரு. பாண்டிச்சேரியில இருந்தார்ல, ஏன் பருக்குன்னு சொல்லுவேன், அது மரைக்காயரு. இது தப்பு. Islam த்துல இல்லாத ஒன்றை நீ மரக்களம் ஓட்டுனா சேர்த்துக்க, அதையே இன்னைக்கு தொழிலா செஞ்சா சேர்த்துக்க. தொழிலா செய்யலைங்கும் போது நீ மரக்காயருங்கிற பாக்குறதுக்கு சாதி மாதிரி தெரியுதா இல்லையா? அடுத்தவங்க கேட்கிற அளவுக்கு வருதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி பேர்கள் போடுவதை தவிர்த்து கொண்டது நம்ம எங்க மக்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. Islam இப்படி எல்லாம் பிரிச்சு கொள்ள சொல்லல, அதான் விஷயம்.
இருந்து வருகிறேன். என்னுடைய பெயர் ஜி பிரபாகர். எனக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் உண்டு. நான் பள்ளியில் பத்தாவது படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டு விழாவுக்கு நாடகம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அப்பொழுது என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களையும் நடிக்குமாறு நான் கூறிய போது அவர்கள் நான் எங்களுடைய பள்ளிவாசல் ஹஜ்ரத் நாடகங்களில் நடிக்கக்கூடாது என்று கூறிவிட்டார் என்று கூறினார்கள். நடிப்பு பற்றி Islam என்ன சொல்கிறது? நடிப்பு துறையில் மம்முட்டி, நாசர் மற்றும் நடிகை அமலா ஆகியோர் உள்ளார்கள். இது பற்றி தங்கள் கருத்து என்ன? தெளிவாக்க வேண்டுகிறேன். மேலும் இந்த Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற மத நல்லிணக்க விழாவை ஏற்பாடு செய்துள்ள அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, சகோதரர் வந்து நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. நடிக்கிறத பற்றி Islam என்ன சொல்லுது, இதுதான் கேள்வி. நடிக்கிறத பத்திங்க, நடிப்புங்கிற நம்மகிட்ட பழகி போச்சு சினிமாங்கிறது. உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் நடிச்சா என்ன பண்ணுவீங்க? ஒத்துக்குருவீங்களா? நடிக்கிறதுங்கிறது ஏமாத்துறது. அதான் நடிப்புன்னு. அதானது என்னடா நடிக்கிற கேட்கறமா இல்லையா? அப்ப அழுகுற மாதிரி நடிப்பான். வாத்தியார்கிட்ட நின்றுக்கிட்டு என்ன செய்வான்? தன் மார்க் கம்மியா எடுத்தான்னு வைங்களேன், அடிக்க முந்தையே நடிப்பான் அழுகுற மாதிரி. அந்த மாதிரி நடிச்சா என்ன செய்வான்? ஒத்துக்கிற மாட்டோம், நல்லவனா ஏத்துக்கிற மாட்டோம். நடிக்கிறது என்பது எப்படி ஏமாற்றலாம் மக்களை என்று கத்துக் கொடுக்கிறதுக்கு தான் அது உதவுகிறது என்பதை நீங்க நடைமுறையில பாக்குறீங்க. இன்னைக்கு சினிமாவில் சொல்றீங்க, மம்முட்டி பெரிய ஆளா இருக்காருங்கிறீங்க, நாசர் பெரிய ஆளா இருக்காருங்கிறீங்க, என்ன பெரிய ஆளா இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆட்களா இருக்கிறாங்க. அவர்கள் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க? ஒரு சாதாரண ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வரக்கூடியவன் கொடுக்கிற தர்மத்தை இந்த நடிகராக இருந்து கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்களே அவங்க தர்றாங்களா? கார்கில் இந்த குஜராத்துடைய பூகம்பம் நடந்துச்சு, அதுக்கு என்ன கொடுத்தாங்க? ஒரு ரஜினிகாந்த் கொடுக்கறதா இருந்தா ஒரு ஐம்பது கோடி கொடுக்க முடியாது அவருக்கு? ஒரு சரத்குமாருக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி கொடுக்க முடியாதா? ஒரு விஜயகாந்துக்கு ஒரு பத்து கோடி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கொடுக்க முடியும். சாதாரண ஒரு மளிகை கடை வச்சுக்கிறவன் கொடுத்ததுல காவாசி கூட கொடுக்கல அவங்க. எல்லாருமே சேர்ந்து கூட, நடிகர்களா சேர்ந்து கூட ஒரு அஞ்சு கோடி கொடுக்கல. இப்ப நடிகர்கள் என்பவர்கள் வந்து சினிமாவுல நடிச்சு நம்மளை ஏமாத்துறது வந்து அவர்களை வந்து பூஸ்ட், அவங்களை முன்னிறுத்துக்கிறதுக்காக ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா பெரிய கலை சேவை, கலை சேவை என்ன கலை சேவை? ஒரு கலை சேவையும் கிடையாது. இன்றைக்கு நம்ம நாட்டில் வந்து மனிதாபிமானம் எடுபட்டு போனதுக்கும், மனிதநேயம் இல்லாம போனதுக்கும், ஒரு போலித்தனமான ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கும், நாடு அரசியல்ல சீர்கெட்டு போனதற்கும் எல்லாத்துக்கும் சினிமா காரணம் இல்லையா? சினிமாவுல வந்து நம்ம பார்க்கிறோம், இன்னும் நல்லா சிந்திச்சு நீங்க பார்க்கணும். சினிமாவுல ஒரு கதாநாயகன் வருவான். ஒரு கதாநாயகன் வரும்போது ஒரு வில்லன் பத்து பேர் சேர்ந்து கொண்டு கதாநாயகன் அடிப்பாங்க. ஒரு அடி மேல படாது. கதாநாயகன் அடிப்பாங்க, கம்பு கட்டி பயங்கரமா வச்சுட்டு அடிப்பாங்க. ஒரு அடியாச்சும் அவன் மேல படாது. அப்படி சுத்தி சுத்தி வெறுங்கெல்லாம் சுத்துவாரு, ஒரு அடியும் படாது. அதுக்கு பிறகு என்ன செய்வார்? இவர் பத்து பேரையும் கையை நீட்டுவார். இப்படி இருபத்தஞ்சு பேர் விடுவாங்க. இப்படிதான் செய்வாரு, பட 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 விடுவாங்க. அப்படி டைவ் அடிப்பான், அவர் அடிப்பார், அடி இப்படி விழுவான் ஒருத்தன். இப்படி விழுவும் நடக்குமா? இப்படி உலகத்துல எங்கேயாச்சும் முடியுமா? குண்டுமணிக்கு முடியுமா? முகமது அலி கிளைக்கு முடியுமா? உலகத்துல யாருக்காச்சும் முடியுமா? எவ்வளவு பெரிய மாவீரனா கேமராவுடைய ட்ரிக்கில் இப்படி மேல போட்டு அந்த பிரேமே திருப்பி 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 ரிப்பேர் பண்ணா அப்படி இப்படி தெரியும், அவ்வளவுதான். இப்படின்னு இதை பத்து